ஒரு நாள் இலைகள் கூடி பேசிக்கொண்டிருந்ததாம். அப்போது வாழை இலை சொன்னதாம், நான் தான் எல்லோரையும் விட சிறப்பு. யார் வீட்டில் எங்கு எந்த சாப்பாடு இருந்தாலும் எல்லா விதமான ருசியான பதார்த்தங்களை முதலில் எனக்கு போட்டு என் மூலம்தான் சாப்பிட்றாங்க, அதனால நான் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லிச்சான். வாழை இலையின் பக்கத்தில் இருந்த வெற்றிலை குபீர் என்று சிரித்ததாம். அட பைத்தியமே, நீ என்ன சிறப்பு? நன்றாக சாப்பிட்டு முடித்ததும் உன்னை குப்பை தொட்டில் அல்லவா வீசிவிடுகிறார்கள் அப்படின்னு கிண்டல் செஞ்சுதான். உன்னை விட வெற்றிலை எனக்கு தான் தனி சிறப்பு தெரியுமா? சமையல் ருசியில் அனைவரும் வயிறு நிறைய, ஏன் அதற்கும் மேல நிறைய சாப்பிட்டுருவாங்க. சுற்றி பாரு, barbeque, biriyani, கல்யாண விருந்து சாப்பாட்டின் ருசி அப்படிப்பட்டது. நெஞ்சு நிறைய சாப்பிட்டவர்கள் அடுத்து அது ஜீரணமாக தேடுவது என்னைத்தான். வயிற்றில் இருக்கும் சாப்பாடு ஜீரணமாக நான் மிக மிக தேவை, அதனால் நான் தான் மிக சிறப்பு அப்படின்னு பதிலளிச்சுதான் வெற்றிலை. இதை கேட்ட கருவேப்பிலை சொன்னதா, என்ன நீதான் சிறப்பா? என்ன ஒரு முட்டாள்தனமா பேசுற? ஜீரணமாக உன்னை உபயோகிக்கிறாங்க, சக்கையாக்கி உன்னை தூணு துப்பிடுறாங்க, ரோடெல்லாம் உன்னால ஒரே அசுத்தமாயிடுது, நீ என்ன சிறப்புன்னு இதுல சொல்லிக்கிற அப்படின்னு கருவேப்பிலை கேட்டுச்சான். உடனே நான் தான் மிக மிக முக்கியமானவன், எங்கு சாப்பாடு நடந்தாலும் எந்த சமையல் செஞ்சாலும் நான் இல்லாம ருசிக்குமா சமையல்? எல்லா சமையல்லையும் தாளிக்கணும்னா என்னதான் சேர்ப்பாங்க, நான் இல்லைன்னா சமையலே ருசிக்காது, அதனால நான் தான் வசதி, நான் தான் சிறப்பு அப்படின்னு கருவேப்பிலை ரொம்ப பெருமையா சொல்லிச்சான். வாழை இலையும் வெற்றிலையும் குபீர் என சிரித்ததாம். சமையல் ஆகிற வரைக்கும் தான் உன் ஆட்டமெல்லாம், இலைக்கு வந்ததும் முதல்ல தூக்கி உன்னதான் ஒதுக்கி வைப்பாங்க, யாருமே உன்னை சாப்பிட மாட்டாங்க, இலையிலே நீ ஒதுக்கப்பட்டுடுற, நீ என்ன சிறப்புன்னு இதுல வேற பெருமையா சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லி கேலி செஞ்சாங்களாம். இதையெல்லாம் கேட்டும் மௌனமாக இருந்த ஒரு இலையை பக்தர் எடுத்து தெய்வத்தின் மேல் சூட்டினார். தெய்வத்தின் மார்பில் அமர்ந்த அந்த இலை சொன்னதாம், நான் தான் துளசி, வாழை இலையே நீதான் வசதி சிறப்பு என பேசினாய், அகங்காரப்பட்டாய், அதனால்தான் நீ குப்பை தொட்டிக்கு போனாய். வெற்றிலையே உன் கர்வ பேச்சால் நீயும் அகங்காரம் கொண்டாய், அதனால்தான் நீ தெருவிற்கு போனாய். கருவேப்பிலையே நான் தான் சிறப்பு என நீயும் அகங்காரப்பட்டாய், அதனால்தான் நீ இலையின் வெளியில் தள்ளப்பட்டாய். நான் அகங்காரத்தை விட்டேன், அதனால் அந்த இறைவனின் பாதம் சேர்ந்தேன், நான் துளசி என்றதாம். அகங்காரத்தை விட்டதால் தான் என்றும் அந்த ஆண்டவனை அலங்கரிக்கிறேன். துளசி இல்லாத பூஜையே முழுமையாகாது, அவனுள் ஐக்கியமானேன் என பணிவாக சொன்னதாம் துளசி. உண்மைதாங்க, நான் என்னும் அகங்காரத்தை, அதாவது நம்ம அகந்தையை ஒழிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த இறைவனின் திருவடையை அடைஞ்சிடலாம். ஈகோ தேவையில்லாதது. நான் தான் எல்லாம் என்று நினைப்பது முட்டாள்தனமானது. எதுக்கு போட்டி, எதுக்கு பொறாமை, எதுக்கு கோபம், எதுக்கு இவ்வளோ வன்மம்? இன்னும் ஒரு வாழ்க்கை என்பது நிச்சயம் இல்லை என தெரிந்தும் ஏன் மற்றவர்களிடம் வெறுப்பையும் பகைமையும் காட்ட வேண்டும்? இவ்வுலகில் உள்ளவரை அன்புடன் அனைவரையும் நேசித்துவிட்டு போகலாமே. அன்பே சிவம். உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சி, உங்கள் ஆன்மாவில் புத்துணர்ச்சி, உங்கள் வாழ்வில் வெற்றி, உங்கள் முகத்தில் புன்னகை, உங்கள் இல்லத்தில் அன்பின் நறுமணம், இவை அனைத்தும் உங்களுக்கு என்றும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.